சார், காடையார் கோயிலில் ஒரு கோபுரம் இருக்குது. பீரங்கியை கொண்டாந்து வச்சுட்டாங்க வெள்ளைக்காரங்க. மருது சகோதரர்கள் அவங்க கட்டின கோபுரம். எப்பயாவது இது தமிழ்நாட்டுக்கு வந்தால் பாருங்க, மிக மிக இங்கே இருக்கிற கோபுரம் மாதிரி கம்பீரமாக இருக்கிற ஒரு கோபுரம். என்கிட்ட ஒன்றும் இல்லையா, நகையே இல்லை, பொருள் எப்படி இருக்கும்? சரி, அதெல்லாம் தேவைப்படுது. ஏன்னா அறிவியல் இதெல்லாம் சொல்லும், எடை எடையே இடைஞ்சல் பண்ணும். காளையார் கோயில் கோபுரம் எழுந்து நிற்கிறது. அந்த கோபுரத்துக்கு முன்னாடி பீரங்கியை வச்சு கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. நீ உன் உயிரை இங்கே கொடுக்கணும், உன் தலையை கொடு, இல்லாட்டி இந்த கோபுரத்தை காலி பண்ணிடுவேன். மருது சகோதரர்கள் வந்து சரண்டர் ஆனார்கள். எதற்காக? ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு பயந்து அல்ல, இந்த கோபுரம் சிவன் கோவில் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுத்து வாழ்ந்த இந்த மண் தமிழ் மண். எல்லாத்தையும் மறந்துட்டு அறிவியல் என்னென்னவோ செய்யுது. ஐயோப்பா, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்கைப்பில் தேரோட்டம்லாம் பார்த்துறாங்களாம். ஏன் இது டிவியில் சாப்பிட்ற மாதிரி தான் பார்க்குறேன், அதெல்லாம் பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிருமா? கேஎஃப்சியே காட்டுறாயா, அதெல்லாம் பார்த்தோன்னே ஆஹா நான் டிவியில் பார்த்து விட்டேன், எனக்கு வயிறு நிறைந்து விட்டது சொல்லுவாரா சிவகுமாரன்? செவ்வாயில் கார் ஓட்டுறானா, ஓட்டிகிட்டு போகிறேன் ஐயா. செவ்வாயில் கார் ஓட்டுறதுனால இந்தியாவிலையும் இலங்கையிலையும் எல்லாம் சரியாக போச்சு ஐயா. அவன் செவ்வாயில் ஓட்டுனதுனால என்ன லாபம்? நான் தெரியாமல் கேட்குறேன். செவ்வாயில் ஓட்டுற அவன் மலேசியா விமானம் ஒன்று எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி விழுந்துச்சே, விழுந்து மூணு வருஷம் ஆச்சு. எங்கே விழுந்துச்சுன்னு இன்னும் கண்டுபிடிக்கிறாங்க. செவ்வாயில் ஓட்டுறியப்பா, இதை ஓட்டப்படாதா? எங்கே விழுந்துச்சு தெரியலைங்கய்யா. நீங்கள் வேணா சொல்லுங்க உங்கள் அறிவியலை. இப்போ வந்து மூணு பேர் நல்ல டீம் அறிஞர். செவ்வாயில் விழுந்துச்சு. இத்தனை வயது வரை எல்லாரையும் வாழ வைப்பது என்பது அறிவியல் அப்படின்னு ஐயா சொன்னார். உண்மையை சொல்லுங்க, அது அறிவியலா? மக்களின் அன்பும் ஆசீர்வாதமும் இருந்தால் வாழ்நாள் நீடிக்கும். ஆண்டவனின் அருள் இருந்தால் வாழ்நாள் நீடிக்கும். அறிவியலால் மட்டுமா வாழ்நாள் நீடிக்குது? ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் சேர்ந்து அறிஞர் ஆயிடுறாங்களாம். தமிழ்நாட்டில எல்லாம் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. தயவுசெய்து இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்கிறேன், ஆயிராதீங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு பொண்ணுங்க சமீபத்தில் ஐம்பது வயசுக்காரன அவ ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு பதினாறு வயசு, அவனுக்கு ஐம்பது வயசு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு தெரியாது அவனுக்கு ஐம்பது வயசுன்னு. அவன் இளைஞன் மாதிரியே பொய் சொல்லியிருக்கான். அறிவியல் பொய் சொல்லும். கடைசியில் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து பார்த்துருக்காங்க. அவன் வந்து ஏறக்குறைய என்னைய மாதிரி இருந்திருக்கான்னு வைங்க. நான் ஏன் சிவகுமாரன் சார் சொல்லுவானே, அப்புறம் அவர் போகிறப்ப என் மேலே கோவப்படுவானே. அந்த பொண்ணு பார்த்தோன்னே மயங்கிடுச்சு. ஹே, இவ்வளோ வயசானவனை நான் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு. ஆசிட் அடிச்சிடறான் ஐயா. முகம் தெரியாதவனுக்கு முகமாக இருக்குது, இருக்கிற முகமும் காணா போயிடுது. செல்ஃபோன். இப்போ bharathibaskar மேடம் நாங்களும் இந்த வண்டியில் வந்தோம். அங்கேருந்து வர்ற வழியில் ஒரு ஆள் அவங்கள கூப்பிட்ருக்கான். கூப்பிட்டா இவங்க அதில் உடனே மெசேஜ் அடிக்கிறாங்க, I am in a meeting அப்படின்னு. அதுவே முதல்ல போய் I am going for a meeting தான் கொடுக்கணும். ஆனால் அதில் ஏற்கனவே அடிச்சிருக்கு, அதையே அப்படி ஒரு தொட்டோன்னே அது போயிடுது. I am in a meeting அப்படின்னாங்க. அவன் விடாமல் அடிக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் கூப்பிட நீ எடுக்காமல் இருப்பியா? செல்ஃபோன் நான் கூப்பிட நீ எடுக்காமல் இருப்பியா? நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் உட்காந்துக்கிட்டே கொழும்புல இருக்கேன்னு பேசுகிறானா இல்லையா? பேசுகிறானா இல்லையா? நானே இன்னைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இவங்க சொன்னதை பார்த்தேன். நான் வந்து இப்போ கொழும்புல இருக்கிறேன், நாளைக்கு காலையில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தொந்தரவு தாங்க முடியாமல். எது எதை இணைத்திருக்கிறது? அறிவியல் வந்ததனால் என்ன இணைந்திருக்கிறது? உள்ளங்கள் எங்கே இணைந்திருக்கிறது? வீட்டுக்கு வீடு பிரச்சனை. அதில் பாரதி அம்மா அந்த பெண்களையெல்லாம் ஒன்று சேர்த்து ஐயா வேற சொல்லிட்டாரு, இருக்கிறது ஒரே ஒரு பெண், அவர்களுக்கு தான் எங்கள் சப்போர்ட்டுன்னு. நான் எங்கே போனாலும் எனக்கு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. அவங்க சொல்கிறாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பாட்டி எப்படி சமைத்தார்கள், இன்றைக்கு இத்தனை வசதிகள் வந்திருக்கிறது, மிக்சி வந்திருக்கிறது, கிரைண்டர் வந்திருக்கிறது, எல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் கிச்சனுக்குள் பெண்கள் மட்டும் வருவதில்லை. பொய்யா? அவன் தெருக்கடையில் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கான். அதுக்கு பேர் இங்கிலீஷில் டேக்அவேன்னு வச்சிருக்காங்க. டேக்அவேயா இது? அதே புட்டு தான் போன வாரம் பண்ணது. அவன் ஒரு ஏசியில் வச்சு போகிறப்ப கொடுத்துட்றான். அந்த அம்மா சொல்லுது, நம்ம செய்கிறத விட இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஊர் போய் செஞ்சு கொடுத்தானா உனக்கு தானே நல்லா இருக்கும், இந்த இது இந்த மிக்சி கிரைண்டரில் தூக்கி ரோட்டில் போடு சொல்ல முடியுமா? ஆனால் எங்கள் வீட்டுக்கார் பசியோடு வருவார், எனக்கு உடம்பு கஷ்டமாக இருந்தால் கூட நான் எழுந்து சமைக்கணுன்ற ஆன்மீகம்ன்றது அன்பு தாங்க. அந்த அன்பு உள்ளம் இருந்தால் அந்த அம்மா வலிகளை தாங்கி கொண்டு சமைக்குமா இல்லையா? எங்கள் பாட்டி வந்து ஊதாங்குழல்ல ஊதுனா இன்னைக்கு அந் ஊதுறதே இல்லையே, அந்த அம்மா தான் ஊதுது. எங்கள் ஊரில் ஊதுறதுன்னா குண்டாகிறதுன்னு அர்த்தம். பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, யாழ் நகரத்தின் இந்திய துணை தூதரகத்தின் அதிகாரிகளே, எங்கள் ஐயா திருமிகு நடராஜன் ஐயா அவர்களே, நண்பர் பிரபாகரன் உள்ளிட்ட பெரியோர்களே, ஒரு கடல் போல் பரந்து விரிந்து நின்று அமர்ந்து தரையில் அமர்ந்து தமிழுக்காக இங்கே கூடியிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, ஊடகத்துறை சார்ந்த அன்பர்களே, அரசியல் பிரமுகர்களே, கோவில் குருக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மணி ஒம்போதரை ஆயிடுச்சு, எப்போ நீங்கள் முடிக்கிறதுன்னு கேட்குறேன்.
இப்போ நான் சாமியாராக ஆகிவிட்டேன். ஒரே ஒரு இமிகிரேஷன் ஆஃபீஸர் என்னை சாமியார் ஆகிட்டார் அப்படின்னு அந்த அம்மா வந்து இவ்வளோ நேரம் பேசினாங்க. ரொம்ப சிரமந்தான். அதுக்கப்புறம் நான் வந்து பேசுறது பேசாமல் நடந்தே ஊருக்கு போகலாமான்னு நினைக்கிறேன். குறுக்க போனால் பக்கமாமே.
ரொம்ப கோபமாகவும் ஆவேசமாகவும் அப்படி பிரமாதமாக பேசியிருக்காங்க. என்ன சொன்னாங்க, ஒரே ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம்னா ஐயா வந்து சொல்ல தேவையில்லை, அம்மாவும் பேச வேண்டியதில்லை. நாங்கள் இப்போ ஐயா பேச்செல்லாம் யூடியூப்பில் நிறைய இருக்குது, அதையே டவுன்லோட் பண்ணி இங்கே காட்டியிருக்கலாம்.
அப்படியா? என்ன பூஜை பூஜை இருக்குன்னு சொன்னாங்களே.
எதுக்காக ஐயாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? ஆயிரம் தான் ஆப் இருந்தாலும் ஒரு ஐயா மாதிரி ஆகுமா ஐயா? என்னய்யா நீங்க? இது வேற ஒன்றும் இல்லை, தங்களை அணிக்கு வைக்கிற ஆப்பு அது. இதுக்கு ஒரு அணி, இதுக்கு ஒரு தலைவி. நான் நாலு செல்போன் வச்சிருக்கேனா, அதனால நான் என்ன தாமஸ் ஆல்வா எடிசனா? ஏதோ பழைய செல்போனெல்லாம் யார்கிட்டையும் கொடுக்க மனம் இல்லாமல் இருந்தே வச்சிருந்துருக்கிறேன். இது ஒரு பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பாய்யா. அதான் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த அணியில் இருக்கிற ரெண்டு பேர், இந்த நடுவில் ஒருத்தர் இருக்காரு, அவர் பாவம் நொந்து போய் வந்திருக்கிறார். கட்சி பேசணுமே தவிர அந்த அணியில் இருக்கிறவர் சட்டை பையை பாருங்கள், அடுத்தவன் சட்டை பையை நீங்க எதுக்கே பாக்குறீங்க? அறிவியல் எப்பவுமே அங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு, அங்க என்ன இருக்கு, இங்க இருக்கு, உன்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணுமே தவிர ஊர்ல என்ன இருக்குன்னு ஏன் பாக்குறீங்க? இந்த அம்மா அவரிடம் நான்கு செல்போன் இருக்கிறது. அவர் ராஜா சார் பெண்களுக்கெல்லாம் அப்பாவாக நடிக்கிறார், அப்பாவை தனியா நடிக்கிறேன். இதுக்கே உங்களுக்கு ஏன் இவ்வளவு பொறாம? இந்த மூணு பேருமே பொறாம பிடிச்சிருக்கிறாங்க. ஆன்மீகம் பொறாமப்படாது. இப்ப நீங்க ஒரு பத்து வீடு வச்சிருக்கிறீங்க சென்னையில அப்படின்னு பேப்பர்ல போட்டிருந்தான். நான் ஏதாவது சொன்னேன்னா இது வரைக்கும் பேசுறாங்க, செல்போன் வச்சிருக்கான், இது வச்சிருக்கான்னு. ஆன்மீகத்திற்கு காசு செலவு ஆகுமா? ஆன்மீகம்னா செலவாகுமா? உண்மை இல்லைங்க. மகா சிவராத்திரி, மகா சிவராத்திரியை பற்றி இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் வாசித்தேன், எங்கள் ஊர் பத்திரிகையில். ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இரவெல்லாம் விழித்திருக்க வேண்டும், நான்கு கால பூஜை செய்ய வேண்டும். சரியா? கோயிலுக்கு போறீங்க, ஒருவேளை உங்களுக்கு சுவாமி தரிசனம் கிடைக்கல, கூட்டம் அதிகமாக இருக்கா, கோவில் வளாகத்தில் ஓரமாக உட்காந்துரு. ஓரமாக உட்காந்து நீ சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இரு, அது போதும். அதுவும் முடியலையா, எங்கேயுமே போவேணாம். உன் வீட்டில் ஒரு சிவன் படத்தை வச்சு வில்வ இலையை அதுக்கு போடு. அதுக்கு போட்டு நீ இரவெல்லாம் கண் விழித்து சிவாய நம என்று சொன்னால் நீ யாகம் செய்கிற அந்த பலன் உனக்கு கிடைக்கும். இதுதான் ஆன்மீகம். போய் காசு செலவு பண்ணணும்னு ஆன்மீகம் கிடையாது. ஆதீனங்களை தேடி ஒன்றும் இல்லையா. போன வாரம் ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு விருது கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு? இந்த அம்மாவுக்கு செந்தமிழ் கலாநிதி. நான் போய் சொல்லல, ஐயாட்ட வேணா கேட்டுக்கோங்க. ஆதீனத்திலேயே விருது வாங்கிட்டு அங்கிருந்து இங்க வந்து இந்த கடல் கடந்த உடனே ஆளுகளே மாறிடுறாங்க ஐயா. சமயம் பிரிக்கிறது. எங்க சொல்றீங்க? இந்த மண்ணில ஆறுமுக நாவலர் திருவிவிலியம் பைபிளை மொழிபெயர்ப்பதற்கு உதவினார். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் சைவராக வாழ்ந்தார்.
ம் ம்
ஒரு சைவராக இருந்து கொண்டு இந்து சமயத்தின் அத்தனை உன்னதங்களையும் அறிந்த அவர்தான் வேறு சமயம் என்று பார்க்காமல் தமிழுக்கு இது ஒரு கொடை என்று பார்த்தார். அப்படித்தான் பார்க்கணும். அதுதான் சரியான ஆன்மீகம். எங்களை போயிட்டு என்னென்னமோ பேசியிருக்காங்க அந்த அம்மா. அது நில்லு கண்ணப்ப அப்படின்னு சொன்னார். அது கரெக்டு. சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களை எப்பவுமே ஒரு சோதனை கொடுத்து காப்பாற்றுவார். மெய்ப்பொருள் நாயனார் சரித்திரம் படிச்சிருக்கீங்கல்ல? கொல்ல வந்தவனை, தன்னை கொல்ல வந்தவனை நம்முடைய சீடர்கள் எதுவும் செஞ்சிடக்கூடாது என்பதற்காக தத்தா நமர் என்று சொல்லி பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்று வாழ்ந்த அடியார்களையும் பெரிய புராணம் சொல்லுதா இல்லையா? இதுதான் ஆன்மீகம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அவர் இருக்காரே இந்த சிவகுமாரன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. இந்த சினிமா பாட்டெலாம் யாரு கேட்டா? அறிவியல் கருவிகள் இருப்பதால் தான் நாங்கள் பேசுவது அங்கு வரைக்கும் கேட்கிறது. அந்த காலத்தில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர்லாம் பாடுனாங்களே, மைக் வச்சுக்கிட்டா பாடினாங்க? தெரியாமல் கேட்குறேன். நீங்கள் ஓதுவா மூர்த்திகள் இன்னைக்கு மைக் வச்சுட்டா பாடுறாங்க? கோயிலில் பாடுறாங்க. அந்த இடத்துல இருக்கிற உள்ள உருக்கம், அதனால தான் ஏன் சிவபெருமான் அங்கே இறங்கு இறங்கி நிற்கிறார். திருவிளையாடல் புராணத்தில் பாணபத்திரன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பாடினதாக ஹேமநாத பாகவதர், சினிமாவாவது பார்த்துருப்பீங்க இல்லையா திருவிளையாடல்? அது உடனே இவங்க சொல்லுவாங்க, சினிமா தான் ஜாதியை ஒழித்தது. அதுலேயே தேவர் மகன் கவுண்டர் பொண்ணுன்னு படம் எடுக்கிறான். சின்ன கவுண்டர்னு படம் எடுக்கிறான், ஜாதியை ஒழிச்சதாமா? நல்ல சினிமாவே பா அவங்க பார்க்குறதுல அப்படித்தான் இருக்கும் சார். அறிவியல் வந்து இவங்க சொல்கிறாங்க, வெள்ளைக்காரன் நம்மை ஆண்டான், அறிவியல் வளர்ந்ததால் தான் நம்மை ஆண்டான். அவர் உண்மையை சொல்லுங்க, எல்லா காலத்திலும் நாம் அடிமைப்பட்டு போனதற்கு காரணம் மற்றவர்களுக்கு அறிவியல் இருந்ததாலா, நம்மிடம் ஒற்றுமை இல்லாததாலா? தயவு செய்து யோசிச்சுப்பார். என்னமோ அதில் அவருக்கு நடுவில் இருக்கிறவருக்கு என்ன வருத்தம்னா, எவனோ ஒருத்தன் பூசணிக்காயை எடுத்து இவரை மாதிரி படம் வரைஞ்சி தொங்க விட்டான். அது செஞ்சிருக்க கூடாது, அந்த பையில செஞ்சிருக்க கூடாது. அவன் மனசுல மட்டும் ஆன்மீக என்ன இருந்துட்டா செஞ்சிருக்க மாட்டான். இவர் போற போக்கில் ஒரு நாள் சைக்கிள் ஏதோ இடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் அவனை. அந்த வருத்தத்தில் படம் வரைஞ்சதுனால அதை உரைக்கிறார்கள். இதெல்லாம் மூட நம்பிக்கையா? யார் யா கேட்டது இதை? சார், காடையார் கோயிலில் ஒரு கோபுரம் இருக்கு. பீரங்கியை கொண்டாந்து வச்சுட்டாங்க வெள்ளைக்காரங்க. மருது சகோதரர்கள் அவங்க கட்டின கோபுரம். எப்பயாவது இது தமிழ்நாட்டுக்கு வந்தால் பாருங்க, மிக மிக இங்கே இருக்கிற கோபுரம் மாதிரி கம்பீரமாக இருக்கிற ஒரு கோபுரம்.
என்கிட்ட ஒன்றும் இல்லையா, நகையே இல்லை, பொருள் எப்படி இருக்கும்? சரி, அதெல்லாம் தேவைப்படுது. ஏன்னா அறிவியல் இதெல்லாம் சொல்லுவோம், எடை எடையை இடைஞ்சல் பண்ணும். காளையார் கோயில் கோபுரம் எழுந்து நிற்கிறது. அந்த கோபுரத்துக்கு முன்னாடி பீரங்கியை வச்சு கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. நீ உன் உயிரை இங்கே கொடுக்கணும், உன் தலையை கொடு, இல்லாட்டி இந்த கோபுரத்தை காலி பண்ணிடுவேன். மருது சகோதரர்கள் வந்து சரண்டர் ஆனார்கள். எதற்காக? ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு பயந்து அல்ல, இந்த கோபுரம் சிவன் கோவில் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுத்து வாழ்ந்த இந்த மண் தமிழ் மண். எல்லாத்தையும் மறந்துட்டு அறிவியல் என்னென்னவோ செய்யுது. ஐயோப்பா, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்கைப்பில் தேரோட்டம்லாம் பார்த்துறாங்களாம். ஏன் இது டிவியில் சாப்பிட்ற மாதிரி தான் பார்க்குறேன், அதெல்லாம் பார்த்தோன்னே வயிறு நிறைஞ்சிருமா? கேஎஃப்சியே காட்டுறாயா, அதெல்லாம் பார்த்தோன்னே ஆஹா நான் டிவியில் பார்த்து விட்டேன், எனக்கு வயிறு நிறைந்து விட்டது சொல்லுவாரா சிவகுமாரன்? செவ்வாயில் கார் ஓட்டுறானா, ஓட்டிகிட்டு போகிறேன் ஐயா. செவ்வாயில் கார் ஓட்டுறதுனால இந்தியாவிலையும் இலங்கையிலையும் எல்லாம் சரியாக போச்சு ஐயா. அவன் செவ்வாயில் ஓட்டுனதுனால என்ன லாபம்? நான் தெரியாமல் கேட்குறேன். செவ்வாயில் ஓட்டுற அவன் மலேசியா விமானம் ஒன்று எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி விழுந்துச்சே, விழுந்து மூணு வருஷம் ஆச்சு. எங்கே விழுந்துச்சுன்னு இன்னும் கண்டுபிடிக்கிறாங்க. செவ்வாயில் ஓட்டுறையப்பா, இதை ஓட்டப்படாதா? எங்கே விழுந்துச்சு தெரியலைங்கய்யா. நீங்கள் வேணா சொல்லுங்க உங்கள் அறிவியலை. இப்போ வந்து மூணு பேர் நல்ல டீம் அறிஞர். செவ்வாயில் விழுந்துச்சு. இத்தனை வயது வரை எல்லாரையும் வாழ வைப்பது என்பது அறிவியல் அப்படின்னு ஐயா சொன்னார். உண்மையை சொல்லுங்க, அது அறிவியலா? மக்களின் அன்பும் ஆசீர்வாதமும் இருந்தால் வாழ்நாள் நீடிக்கும். ஆண்டவனின் அருள் இருந்தால் வாழ்நாள் நீடிக்கும். அறிவியலால் மட்டுமா வாழ்நாள் நீடிக்குது? ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் சேர்ந்து அறிஞர் ஆயிடுறாங்களாம். தமிழ்நாட்டில எல்லாம் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. தயவுசெய்து இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்கிறேன், ஆயிராதீங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு பொண்ணுங்க சமீபத்தில் ஐம்பது வயசுக்காரனை அவ ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு பதினாறு வயசு, அவனுக்கு ஐம்பது வயசு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு தெரியாது அவனுக்கு ஐம்பது வயசுன்னு. அவன் இளைஞன் மாதிரியே பொய் சொல்லியிருக்கான். அறிவியல் பொய் சொல்லும். கடைசியில் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து பார்த்துருக்காங்க. அவன் வந்து ஏறக்குறைய என்னைய மாதிரி இருந்திருக்கான்னு வைங்க. நான் ஏன் சிவகுமாரன் சார் சொல்லுவானே, அப்புறம் அவர் போகிறப்ப என் மேலே கோவப்படுவானே. அந்த பொண்ணு பார்த்தோன்னே மயங்கிடுச்சு. ஹே, இவ்வளோ வயசானவனை நான் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு. ஆசிட் அடிச்சிடறான் ஐயா. முகம் தெரியாதவனுக்கு முகமாக இருக்கு, இருக்கிற முகமும் காணா போயிடுது. என்னய்யா கொடுமை இது. அவர் நம்ம லலீசன் ஐயா இருக்காரு, ரொம்ப மோசம். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர் அப்படின்னு அவர் சொன்னார். எதை திருக்குறளில் ஒரு வரி இருக்கு, அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அது திருக்குறள் தானுங்கய்யா. அடுத்த ஆன்மீக கூட்டத்தில் கரெக்டாக பேசுவார்.
கடவுள் படைச்ச மனுஷனை அப்படின்னு ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு அம்மா சொல்லியிருக்கு, இன்னொரு வீட்டம்மா சொல்லியிருக்கு, உங்கள் அப்பா வந்து அந்த ஃபேமிலியே ஒரு குரங்கு ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கதையை இவ்வளோ தூரம் இவர் தூக்கிட்டு வரணுமா? அமெரிக்காவில் இருக்கிறவர்களாம் நல்லா வாழ்கிறார்களா, செவ்வாய் கிரகத்தில் போய் ஹனிமூன் வைக்கிறாங்கன்னு அவர் சொன்னார். அவன் காலையில் கல்யாணம் பண்ணிட்டு மத்தியானம் டைவர்ஸ் பண்ணிடுறான். கல்யாணத்துக்கு வந்தவங்க டைவர்ஸுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடறாங்க. இதெல்லாம் ஒரு கலாச்சாரம். இதுக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தர். சார், ஒரு சில விஷயங்களை தயவு செய்து நினச்சிக்கோங்க. உண்மையிலேயே சென்னையில் தண்ணீர் இருபத்தஞ்சு ரூபா ஒரு லிட்டர். டெல்லியில் இப்போ ஐயா வேறு அங்கே போக போகிறார். நேற்று ஒரு பத்திரிகையில் விளம்பரம் வந்திருக்கு, எங்கள் பள்ளியில் உங்கள் பிள்ளைகளை சேருங்கள், சுத்தமான காற்று இங்கே தரப்படுகிறதுன்னு வந்திருக்கு டெல்லியில். அறிவியல் கடைசியில் தண்ணீரை கெடுத்து விட்டது, காற்றை கெடுத்து விட்டது, பூமியை கெடுத்து விட்டது, அத்தனையும் கெடுத்து விட்டு சமூகத்தை எப்படி வாழ வைக்கும்? எப்படி வாழ வைக்கும்? அடுத்த தலைமுறைக்கு இந்த மண்ணை கொடுக்காமல், தண்ணீரை கொடுக்காமல், சுத்தமான காற்றை கொடுக்காமல் எப்படி வாழ வைக்கும்? வெறும் டிவியை மட்டும் காட்டினா போதுமா? ஏ இங்கே வேற ஒன்றும் வேண்டாங்க. அறிவியல் எல்லாருக்கும் சேர் கொடுத்தது, சேரில் உட்காந்துருக்கீங்க, அது அறிவியல் கொடுத்த சேர் தானேங்க, அதுக்காகவா கூட்டம் உட்காந்துருக்கு. ஆனால் உள்ளத்துக்குள்ள இது சிவராத்திரி, இந்த இடத்துல பாப்பையா சார் பட்டிமன்றத்தை கேட்கணுன்ற அன்பு உள்ளம் இருப்பதால் தான் எத்தனை பேர் மண்ணில் உட்காந்துருக்காங்க, தரையில் உட்காந்துருக்காங்க, நிற்கிறாங்க, அங்கங்கே உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் எதனால நடக்குதுன்னா என்னமோ இவங்க பேசுகிறாங்க. இன்னும் ஒரே ஒரு விஷயங்க, இந்த ஊர்லங்க இந்த வடகொரியா இதெல்லாம் சொன்னாங்க பாருங்க, விமானமும் குண்டுகளும் மட்டும் இல்லாதிருந்தால் இந்த மண் என்றைக்கும் ஆன்மீக பூமியாக, புனித பூமியாக, அமைதி பூமியாக இருந்திருக்கும் உலகம் முழுக்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. லிட்டில் பாய் அப்படின்ற ஒரே ஒரு அணுகுண்டின் வீச்சு இன்றைக்கும் இன்றைக்கும் ஜப்பானில் உணரப்படுகிறது. அதை போட்டவன் அந்த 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 விமானி பைத்தியமா போயிட்டான் தெரியுமா உங்களுக்கு? இந்தம்மா சொல்றாங்க, இரவு பகலாக வேலை செய்வார், இரவு பகலாக கல்யாணம் பண்ணாமல் வேலை செய்வார். ஆன்மீகவாதி இருந்தால் நிஜ ஆன்மீகவாதிகள் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் அவங்களையெல்லாம் பார்க்காம டிவியில் வர்றாளா பார்த்தீங்கன்னா,
நித்யானந்தாவே பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ நித்யானந்தாவை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ரமண மகரிஷி இதே மாதிரி ஒரு சிவராத்திரி அன்னைக்கு சீடர்கள் எல்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் கேட்குறாங்க, இரவு முழுக்க விழிக்க வேண்டுமே, எங்களுக்கு நீங்க தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை உபதேசம் பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க ரமண மகரிஷிட்ட. நிறைய சீடர்கள் அவர் ஏதாவது சொல்வார் என்று அவரே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புன்னகை பூத்த முகத்தோடு அருள் பொலிகின்ற கண்களோடு அவ்வளவு பேரை பார்த்துக்கிட்டே இருந்தாராம் இரவு முழுக்க. காலை நாலரை மணிக்கு சொன்னாராம், என்ன உபதேசம் விளங்கியதா அப்படின்னு கேட்டாராம்.
தட்சிணாமூர்த்தியைப் போல் மௌனத்தில் உபதேசம் பண்ணுவதற்கும் இந்த மண்ணிலே ஞானிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் உண்மையான ஆன்மீகவாதிகள். அது மௌனத்தில் சொல்லப்பட்டது. அது அது மாதிரியான விஷயங்களை இந்த மண்ணிலே எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள். பால் பிரண்டன் ஒரு அறிஞர், வெளிநாட்டுக்காரன், ரமணரை பார்க்க வந்தான். நிறைய கேள்விகள் கேட்டுட்டு வந்தான், எழுதிட்டு வந்தான். வந்து உங்கள்கிட்ட நான் எல்லாம் கேள்வி கேட்க போறேன்னா, அது ஒரு பேட்டி மாதிரி. வந்தவன் பேசாமல் முன்னாடி உட்காந்தான், உட்காந்துக்கிட்டே இருந்தான். இவரும் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு மணி நேரம் ஆச்சு. எழுந்தான். என் கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்ததுன்னு போனான். சீடனானான். இந்த மாதிரியான ஆன்மீகவாதிகளை தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள். அதுதான் சரியான ஆன்மீகம். அறிவியல் வேண்டாம்னு சொல்லலையே. இப்போ நாங்கள் திரும்பி போகும்போது விமானத்தில் தான் போக போகிறோம். வேண்டாம்னு சொன்னோம் இல்லை. அதையும் தாண்டி ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்ன? அது எங்கள் அணியில் நிறைய சொன்னாங்க. பக்கத்தில் இருப்பவர் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தி. இது பாரதியார் சொன்னது. இப்போ நம்ம எத்தனையோ நாடுகளில் ஏழைகள் இருக்கிறார்கள். வளர்ந்த நாடுன்னு ஐயா சொன்னார். வளர்ந்த நாடுகள் தங்களிடம் இருக்கிற கோதுமையை கொண்டு போய் கடலில் கொட்டுகிறது.
ம்.
ஆனால் எத்தியோப்பியாவிலும் சோமாலியாவிலும் ஏழைகள் இருக்கிறார்கள், அங்கே போய் கொடுக்க மறுக்கிறது. ஆன்மீக உள்ளம் மட்டும் இருந்திருந்தால் ஏழைகள் அகதிகள் இந்த மண்ணில் இருக்கவே மாட்டார்கள். ஏன் இருக்கிறார்கள்? ஆன்மீக உள்ளம் இல்லாமல் போனது. இதுதானே விஷயம். என்ன ஐயா அது? அதில் இன்னும் ஒன்றுங்க, இந்த செல்போன் இருக்கு பாருங்க, செல்போன். இப்போ bharathibaskar மேடம் நாங்களும் இந்த வண்டியில் வந்தோம். அங்கேருந்து வர்ற வழியில் ஒரு ஆள் அவங்கள கூப்பிட்ருக்கான். கூப்பிட்டா இவங்க அதில் உடனே மெசேஜ் அடிக்கிறாங்க, I am in a meeting அப்படின்னு. அதுவே முதல்ல போய் I am going for a meeting தான் கொடுக்கணும். ஆனால் அதில் ஏற்கனவே அடிச்சிருக்கு. அதையே அப்படி ஒரு தொட்டோன்னே அது போயிடுது. I am in a meeting அப்படின்னாங்க. அவன் விடாமல் அடிக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் கூப்பிட நீ எடுக்காமல் இருப்பியா? செல்ஃபோன் நான் கூப்பிட நீ எடுக்காமல் இருப்பியா? நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் உட்காந்துக்கிட்டே கொழும்புல இருக்கேன்னு பேசுகிறானா இல்லையா? பேசுகிறானா இல்லையா? நானே இன்னைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இவங்க சொன்னதை பார்த்தேன். நான் வந்து இப்போ கொழும்புல இருக்கிறேன், நாளைக்கு காலையில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தொந்தரவு தாங்க முடியாமல். எது எதை இணைத்திருக்கிறது? அறிவியல் வந்ததனால் என்ன இணைந்திருக்கிறது? உள்ளங்கள் எங்கே இணைந்திருக்கிறது? வீட்டுக்கு வீடு பிரச்சனை. அதில் பாரதி அம்மா அந்த பெண்களையெல்லாம் ஒன்று சேர்த்து ஐயா வேற சொல்லிட்டாரு, இருக்கிறது ஒரே ஒரு பெண், அவர்களுக்கு தான் எங்கள் சப்போர்ட்டுன்னு. நான் எங்கே போனாலும் எனக்கு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. அவங்க சொல்கிறாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பாட்டி எப்படி சமைத்தார்கள், இன்றைக்கு இத்தனை வசதிகள் வந்திருக்கிறது, மிக்சி வந்திருக்கிறது, கிரைண்டர் வந்திருக்கிறது, எல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் கிச்சனுக்குள் பெண்கள் மட்டும் வருவதில்லை.
பொய்யா? அவன் தெருக்கடையில் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கான். அதுக்கு பேர் இங்கிலீஷில் டேக்அவேன்னு வச்சுருக்காங்க. டேக்அவேயா இது? அதே புட்டு தான் போன வாரம் பண்ணது. அவன் ஒரு ஏசியில் வச்சு போகிறப்ப கொடுத்துட்றான். அந்த அம்மா சொல்லுது, நம்ம செய்கிறத விட இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஊர் போய் செஞ்சு கொடுத்தானா உனக்கு தானே நல்லா இருக்கும், இந்த இது இந்த மிக்சி கிரைண்டரில் தூக்கி ரோட்டில் போடு சொல்ல முடியுமா? ஆனால் எங்கள் வீட்டுக்கார் பசியோடு வருவார், எனக்கு உடம்பு கஷ்டமாக இருந்தால் கூட நான் எழுந்து சமைக்கணுன்ற ஆன்மீகம்ன்றது அன்பு தாங்க. அந்த அன்பு உள்ளம் இருந்தால் அந்த அம்மா வலிகளை தாங்கி கொண்டு சமைக்குமா இல்லையா? எங்கள் பாட்டி வந்து ஊதாங்குழல்ல ஊதுனா இன்னைக்கு அந் ஊதுறதே இல்லையே, அந்த அம்மா தான் ஊதுது. எங்கள் ஊரில் ஊதுறதுன்னா குண்டாகிறதுன்னு அர்த்தம். தன்னலமற்ற அன்பு எவரிடம் இருக்கிறதோ அவர்தான் உண்மையான ஆன்மீகவாதின்னு விவேகானந்தர் சொன்னார். அதனால தான் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் அங்கே இருக்கிற பெரிய கூட்டத்தில் அவர் ஒன்னே ஒன்று சொன்னார், உங்களிடம் இருந்து வேதத்தை எங்களுக்கு அனுப்பாதீர்கள், எங்களுக்கு தேவை இந்தியர்களுக்கு ரொட்டி துண்டு. பசிக்கிற ஒரு மனிதனுக்கு பகவத்கீதை அவசியமில்லை, அவனுக்கு முதலில் தேவை பசியை தீர்க்கிற உணவு. இது சொன்னவர் ஆன்மீகவாதி. அறிவியல் என்ன செஞ்சிருக்கு?
மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும்.
கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணும். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு முயூவ விளக்க உரை. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறந்தும் பிறர்க்கு தீமை செய்ய எண்ணாதே. எண்ணினால் எண்ணியவனுக்கு அறக்கடவுளே தீமையே தர எண்ணம். கலைஞர் விளக்க உரை. மறந்தும் கூட மற்றவர்க்குக் கேடு செய்ய நினைக்கக் கூடாது. அப்படி நினைத்தால் அவனுக்குக் கேடு உண்டாக்க அவனை அறம் முற்றுகையிட்டுவிடும்.